2026இல் மாருதி சுசுகி வெளியிடும் புதிய கார்கள். இந்தியாவில் 2026ஆம் ஆண்டில் மாருதி சுசுகி பல புதிய கார்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. நிறுவனம் முக்கியமான மின்சார வாகனங்கள் மற்றும் பிளக்ஸ் ஃபியூயல் வாகனங்களை மிக அதிக கவனம் செலுத்தியுள்ளது. முதலாவது மாருதி சுசுகி இ விட்டாரா. இ விட்டாரா நிறுவனத்தின் முதல் வெகுஜன சந்தை மின்சார எஸ்யூவி ஆகும். 2026 ஜனவரியில் விற்பனைக்கு வரும். அடுத்ததாக பிரீசா ஃபேஸ்லிஃப்ட். ஏற்கனவே பிரபலமான இந்த காம்பேக்ட் எஸ்யூவிக்கு புதிய வடிவமைப்பு மற்றும் மேம்பட்ட அம்சங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக ஃப்ரான்க்ஸ் ஃப்ளக்ஸ் ஃபியூயல். இது மாருதி சுசுகியின் முதல் ஃப்ளக்ஸ் ஃபியூயல் வாகனமாகும். பெட்ரோல் மற்றும் எத்தனால் கலவையுடன் இயங்கும் திறன் கொண்டது. அடுத்ததாக விக்டோரிஸ் எஸ்யூவி. இந்த புதிய கார் கிராண்ட் விட்டார் அடிப்படையில் நெக்ஸா டீலர்ஷிப் வழியாக விற்பனை செய்யப்படும். மாருதி சுசுகி போட்டியாளர்களைப் போல அதிகமான மாடல்களை வெளியிடாமல் திறன் மற்றும் சுற்றுச்சூழல் நட்பு வாகனங்களை உருவாக்கும் திட்டத்தில் கவனம் செலுத்தியுள்ளது. 2026 அறிமுகமாகும் இந்த நான்கு வாகனங்கள் இந்திய சந்தையில் மின்சார மற்றும் மாற்று எரிபொருள் வாகனங்களுக்கு புதிய பாதையை திறக்கும். இந்த வாகனங்கள் இந்தியாவில் பசுமை போக்குவரத்து வளர்ச்சிக்கு முக்கிய பங்களிப்பாக இருக்கும். பிரிசா மற்றும் பிரான்ஸ் போன்ற பிரபலமான மாடல்களின் புதிய பதிப்புகள் வாடிக்கையாளர்களிடையே அதிக வரவேற்பை பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது.